நிறைய கேள்விகள் கவிதா ஜவஹருக்கு. பாரதி காலத்தில் வாழ்ந்த ஜமீன்தாரை உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க? தெரியாம அவன் வச்சிருக்க பங்களா இன்னும் இருக்கும். மிராசுதார் பங்களா இன்னும் இருக்கு. குறுநில மன்னர்கள் பங்களா இருக்கு. நாங்க எல்லாரும் அந்த பரம்பரைன்னு சொல்றவங்க இருக்கிறாங்க. சேத்தூர் ஜமீன்தார் இருக்கிறார், எட்டயபுரத்து மன்னர் வாரிசுகள் இருக்கிறாங்க. அவங்ககிட்ட போய் கேளுங்க, எங்க மூதாதையர்கள் போட்டோ இதுதான் வச்சிருப்பான். உங்களுக்கு போட்டோவாவது இருக்கா? உங்க தாத்தா படம் இருக்காமா? போட்டோ எடுக்க துட்டு கிடையாது. அதான் உண்மை. உங்க தாத்தா பேரே தெரியாது. 3 தலைமுறைக்கு முன்னாடி இருக்கிற பேர் கூட தெரியாது. காரணம், அவன் ஏழை, இந்த மண்ணில் காணாமல் போனவன். அதான் உண்மை. படிச்சவன் பணக்காரன், பணக்காரனுக்கு எல்லாம் இருந்தது. சார், நேருவை பத்தி ஏன் சொல்றாங்க? அந்த காலத்துல ஜவஹர்லால் நேருடைய, இன்னைக்கு நேருவை எல்லாரும் திட்டுறாங்க, அது வேற கதை. அவர் வீட்டுக்குள்ள குதிரைகள் பந்தயம் போகிற அளவு, அது வீடுனா அவர் இருந்த பெரிய நிலப்பரப்பு, அதுலதான் அவர் வீடு இருந்தது அலகாபாத்ல. குதிரை பந்தயம் நடக்குமா, குதிரைகள் ஓடுமா ஒரு வீடு, அவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான இடத்துல அவர் இருந்தார். அதனாலதான் அந்த காலத்துல வெளிநாட்டுக்கு போய் படிக்கிற அளவு அவங்களுக்கு வசதி இருந்தது. வெளிநாட்டுக்கு எப்படி படிக்க போனார்? பணக்காரராக இருந்ததால் போனார். சாதாரண ஏழைக்கு அது கிடைச்சிருக்குமா? இன்னைக்கே இதே மதுரையில எல்கேஜிக்கு 4.5 லட்சம் 5 லட்சம் வாங்குற ஸ்கூல் இருக்கா இல்லையா?
இருக்கு இருக்கு இருக்கு.
அங்கெல்லாம் மேலை நாட்டு படிப்பு சொல்லித்தரப்படுகிறது. மதுரையில இருக்கு. நீங்க அந்த ஸ்கூல்ல போய் சேர்க்கணும்னா செவி செல்வத்தோட போயிருவீங்களாமா? எங்களிடம் செவி செல்வம் இருக்கிறது, வாழை செல்வம் இருக்கிறது, தக்காளி செல்வம் இருக்கிறது, எல்லாத்தையும் போட்டு குப்பையில போடுன்னுவான். என்ன வேணும்? காசு வேணும் பேசுறாங்க. அதை விட கவிதா ஜவஹருக்கு ஒரு நல்ல யோசனை. ஒரு பையன் தன் தகப்பன் ஏழை என்பதால் அடுத்த வீட்டு பணக்காரரை அப்பா என்பாரா கேட்டாங்கல்ல. நீ அப்பானாலும் அவன் உன்னை மகன் ஏத்துக்குவானா?
அதான்.
பணக்காரனத்தையா மகன் ஏத்துக்குவான், பணக்காரன் பணக்காரனைத்தான் நண்பனே ஏத்துக்குவான். அதான் உண்மை. அவன் சாதாரண ஆளை சேர்த்துக்க மாட்டான். இந்த காலத்துல என்ன நடக்குதுன்னே தெரியாம வரிசையா பேசியிருக்கிறாங்க. அதை விட முக்கியம், பணக்காரர்கள் படிக்காதவர்களாக இருந்தால் ஐடி எப்படி ஃபைல் பண்றது? அதுதான் ஆடிட்டு இருக்காருல்ல. 1500 ரூபா கொடுத்தா எந்த ஐடியும் ஃபைல் பண்ணுவாரு. ஆமாங்க, படிச்சிருக்கிறீங்கம்மா, சம்பாதிக்கவே இல்லம்மா, எந்த ஐடிமா ஃபைல் பண்ணுவீங்க? சார் நான் படிச்சேன், இது உங்க என்னை பத்தி சொன்னதுனால சொல்றேன். இதே அமெரிக்கன் கல்லூரி மதுரையில பிகாம் படிச்சேன்.
நிறைய மார்க் வாங்கினேன், ரேங்க் வாங்கினேன். ஆனா 6 மாசம் எந்த வேலையும் இல்லாம இருந்தேன். பாப்பையா சார் ஐயாவுக்கு எனக்கு நல்லா தெரியும். 6 மாசம் வீட்டிலேயே இருந்தேன், வேலை கிடைக்கல. ஒரு நாள் காலையில பழைய சோறு சாப்பிட உட்கார்ந்து இருக்கும் போது எங்க அப்பா அப்படி வந்தார். அவர் ஒரு வாத்தியார். ஒரு வேலைக்கு போக துப்புல உனக்கெல்லாம் சோறு முக்கியமான்னு கேட்டார். இது நிஜமா நடந்தது, நிஜமா நடந்தது. பழைய சாதம் தான் நான் சாப்பிட்டேன். ஒண்ணு இட்லி அதெல்லாம் அந்த காலத்துல கிடையாது. கையை உள்ள வச்சு அப்படியே எழுந்து வெளியில போனேன். ஒரு நாள் முழுக்க சாப்பிடாம இருந்தேன். வேலைக்கு போகாம இருந்தா என்ன வலி வரும் உங்களுக்கு தெரியுமா? நல்லா சம்பாதிக்கிறதுனால தெரியல.
நானும் எவ்வளோ குறுக்கிட்டு பார்த்தேன், கொஞ்சம் பிடிச்சு பார்ப்போம் அப்படின்னு. நடக்கலை. கல்வி எவ்வளவு இன்றியமையாதது, படிப்புனால நம்ம எவ்வளவு பெருமை பெற போறோம்ன்றத அவளை எவ்வளவு நாசூக்கா சொன்னாங்க பாருங்க அவங்க. அவர் அப்துல் கலாம் ஐயாவிலிருந்து வரிசை ஆட்களை கொண்டு வந்து விஞ்ஞானிகளாக கொண்டு வந்து, இது எதனால வந்துச்சு? இன்னைக்கு வரைக்கும் நம்ம அவங்களை நினைக்கிறோமே, காசுக்காரன் நினைக்கிறோமா அப்படின்னு சொல்றாங்க. அவங்க சொல்றது நியாயம் இருக்குல்லே. அது எவ்வளவு தெளிவா சொல்ல முடியுமோ நகைச்சுவையோட சொல்லியிருக்காங்க. இவ்வளவு சொல்றாங்கல்ல, படிக்கணுமையா படிக்கணுமையா, நீ படிச்ச ஆளு இப்படி பேசலாமா? படிச்சும் கூமுட்டையா இருக்கலாமா? நம்ம ஊர்ல சொல்றாங்கல்ல, படிச்ச முட்டா பேடா அப்படின்னு, அந்த மாதிரி இருக்கலாமா? கூடாதே அப்படின்னு கெஞ்சி பார்க்கறாங்க ரெண்டு பேர். ராஜாவுக்கு பணம் வேணும்ல, அவருக்கு பணம் வேணும்ன்றாரு. வாங்க.
பட்டிமன்ற நடுவர் தமிழறிஞர் அவர்களே, இரண்டு அணிகளையும் சார்ந்த அறிஞர் பெருமக்களே, புத்தக திருவிழாவை மிகச் சிறப்பாக நடத்துகின்ற ஆட்சியர் உள்ளிட்ட மாவட்ட நிர்வாகத்தை சார்ந்த பெருமக்களே, பப்பாசியை சார்ந்த திரு முருகன் அவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, குழந்தைகளே, ஊடகம் சார்ந்த அன்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். படித்த கூமுட்டைகள் சார்பாக நான் பேச வந்திருக்கிறேன்.
இப்படி சொல்றாங்கய்யா.
எனக்கு முன்னால் பேசிய மகா பெரிய அறிவாளி 5 செல்வங்களை உங்களுக்கு வழங்கி இருக்கிறார். நீங்க ஒரு 1.5 மணி நேரமா பட்டிமன்றம் கேட்டிருக்கிறீங்க. வந்ததை விட நீங்க எல்லாரும் பணக்காரங்க, அப்படித்தானங்க?
ஆமா.
அதுதானே அவங்க சொன்னாங்க. நீங்க வரும்போது வெறும் பையா இருந்தா இப்ப 5 செல்வத்தையும் இந்த அம்மா உங்களுக்கு கொடுத்த பிறகு போகும்போது கோடீஸ்வரனா போக போறீங்க.
ம்.
இப்படி ஒருத்தர் சொல்ல முடியும்னா அது இவங்களால தான் முடியும். கொஞ்சமும் நடைமுறைக்கு பொருந்தாத சாத்தியமில்லாத ஒன்ன சொல்ல முடியும்னா இந்த அணி தான் அப்படி சொல்ல முடியும். நிறைய அவங்க பேசியிருக்கிறாங்க. அந்த ரேவதி சுப்புலட்சுமி மேடம் நிறைய படிச்சிருக்கிறாங்க. பஸ்ல போனா பயப்படுவாங்களா? ஆனா 5 லட்சம் ரூபாய் அவங்க கையில கொடுத்து பஸ்ல ஏத்தி விட்டா யாரை பார்த்தாலும் பயப்படுவாங்கன்னு இவங்க ஒரு கதை சொல்லியிருக்கிறாங்க. 5 லட்சம் ரூபாய் கையில இருக்கும்போது எதுக்கு பஸ்ல போகணும்?
ஆ.
இவ்வளவு கூமுட்டியாவ நாங்க இருப்போம். ஒரு காரை வாடகைக்கு எடுத்து செக்யூரிட்டி ஒரு ஆளை போட்டு வீடு வரைக்கும் ஜம்முன்ல போய் இறங்குவோம்.
ஆ.
நாங்க என்ன சேர் ஆட்டோலையா போவோம்? என்னம்மா நீங்க சொல்றது ஏதாவது இந்த ஊர்ல ஒத்து வர்ற மாதிரி இருக்கா? 5 லட்ச ரூபா வச்சுக்கிட்டு அவனுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு பஸ்ல போறதுக்கு? அது நைட்ல பஸ்ல போவானாம், யாரை பார்த்தாலும் பயமா இருக்குமா? என்ன சொல்ற
20 லட்சம் 30 லட்சத்தை பறிச்சுறாங்கய்யா.
பேசுறாங்க அவங்க நிறைய. அப்புறம் அந்த அணியை பாருங்களேன், அவங்க வந்த உடனே ஒண்ணு சொன்னாங்க, கைதட்டிய 15 பேருக்கும் நன்றி சொன்னாங்களா இல்லையா?
அது கொஞ்சம் கூடுதல் தான்.
இல்ல இல்ல, அவங்க வந்து நின்ன உடனே எத்தனை பேர் கைதட்டினாங்கன்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அது எப்படி இப்ப நீங்க ஒரு 10 பேர் கைதட்டிங்கன்னா நான் இப்படியே பார்த்து கண்டுபிடிச்சு என்ன முடியுமா?
நான் அதுக்குள்ளே எண்ணிட்டீங்க.
பொத்தாம் பொதுவா இப்படி பேசும்போது கூட்டத்துல அள்ளி விடுறது. படிச்சவங்க செய்கிற தவறு இதுதான். எத்தனை பேர்னே எண்ணாம 15 பேர்னு ஒருத்தரால சொல்ல முடியும்னா இதுக்கு கல்வி தவறாக உதவுகிறது.
ம்.
என்ன பேச்சு இது? 15 பேரா என்னீங்களாமா நீங்க? ஒருவேளை 15க்கு மேல கைதட்டிட்டு தான் என்ன பண்ணுவீங்க?
அதானே.
இல்ல அதுக்கு கீழே கைதட்டிட்டு தான் என்ன பண்ணுவீங்க? படிச்சாளுக திருகு ஜாலம் பண்றது இதுதான். தேவையில்லாத பொய் பேசி படித்த 15 பேருக்கும் நன்றி. அப்புறம் இந்த அம்மா வந்து பாவம் அவங்க நல்ல வேலைக்கு போயிட்டாங்க. அதுக்கு எவ்வளவு செலவு பண்ணாங்கன்றது அவங்க நான் உங்க எல்லார்ட்டையும் கேட்கிறேங்க, நீங்களும் எல்லாம் படிச்சிருங்க. MA, MPhil, PhD, MPhil போய் எடுத்துட்டாங்க, உடனே உங்களுக்கு வேலை கிடைக்குமா?
எங்க காலத்துல எல்லாம் எனக்கெல்லாம் ஈஸியா கிடைச்சிச்சியா. இவங்கெல்லாம் கொஞ்சம் கொடுத்து சேர்ந்தாங்கன்னு தான் சொல்றாங்க.
நீங்க 50 வருஷத்துக்கு பழைய கதையை இப்ப சொல்ல முடியாது. 1935ல 1935 36கள்ல அல்லது ஒரு 45ன்னு வச்சுக்கோங்களேன், ஐயா வந்து படிக்க போன காலத்துல 3 ரூபாய் ஃபீஸ் கட்டினாங்கன்னு சொல்றாங்க. ஒரு 2 ரூபாய் ஒரு 3 மாசத்துக்கு.
2 ரூபா 2 ரூபா.
அன்னைக்கு தங்கம் 1 கிராம் 1.5 ரூபா தான்.
ஆ ஆ
1 கிராம் தங்கம் அன்னைக்கு 1 கிராம் தங்கம் 1.5 ரூபா. இன்னைக்கு எவ்வளவு? 7000 ரூபாய்.
8000 ரூபா.
8000மா? அதுக்குள்ள ஏறிடுச்சா? நீங்க ஒண்ணும் செய்யாதீங்க, பேசாம இருங்க, இந்த செவி செல்வத்திலே இருங்க.
நீங்க முடிங்க கூட்டத்தை அதுக்குள்ள ஏறிக்கிறோம்.
போறப்ப எல்லாருக்கும் 1 கிராம் தங்கம் கிடைக்கும். 5 செல்வம் இருக்குல்லங்க. நேரா அப்படியே ஜாய் ஆளுக்காசுல போய் இந்த 5 செல்வத்தையும் கொடுத்து ஆளுக்கு 1 கிராம் தங்கம் வாங்கிட்டு போங்க. ஏமா இப்படி ஏமாத்துறீங்க? அவ நிம்மதியா இருக்கா? படிச்சுட்டு வேலை இல்லாதவன் எத்தனை பேர் தெரியுமா? நீங்க சொல்றீங்களேம்மா, வடநாட்டுல ரயில்வேல இருக்கக்கூடிய கீழான பதவிக்கு அவங்க கால் ஃபார் பண்றாங்க, அப்ளிகேஷன் போட சொல்லி. பிஹெச்டி படிச்ச 1000 பேர் போட்டிருக்கிறான். அதுல பிஹெச்டி படிச்சவன் யா, இது 5ஆம் கிளாஸ் 6ஆம் கிளாஸ் படிச்சவனுக்கான ஒரு தகுதி. ஆனா பிஹெச்டி படிச்சவன் போட்டிருக்கானா கல்விக்கு என்ன நிலைமை இருக்கிறது? இந்தியாவில இன்றைக்கு வேலை இல்லா திண்டாட்டம் எத்தனை சதவீதம் இருக்கிறது?
ம்
படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்கிறா பேசுறீங்க, படிச்சா வந்துருமா? என்னத்த சொல்ல. அதுல இந்த அம்மா வந்து வேலை இல்லாம இருக்காங்க. பக்கத்துல ஒருத்தன் பணக்காரன் கொலை பண்றானா, கொள்ளை அடிக்கிறானா, வசதியா இருக்கானா. ஏங்க இங்க இருக்கிறவங்க ஓரளவு வசதியான ஆள் இருக்கீங்களே, ஏன் இந்த கவிதா ஜவஹரே
அது அது காவல்துறையில வச்சுக்கிட்டு சொல்லலாமா?
சொல்லலாம்.
ஆ
இல்ல கவிதா ஜவஹரே கொஞ்சம் வசதியானவங்க தான், கார் வச்சிருக்கிறாங்க ஐயா. அந்த அணியை சேர்ந்த டாக்டர் அன்புநாதன் கார் வச்சிருக்கிறார்.
ஆ
இந்த இவங்க சொன்னது இப்ப ஒத்து வருமா?
ஏன் இவகிட்ட கார்லையோ?
அவங்க சம்பளம் வாங்குறாங்கல்ல, படிச்சிருக்கு சம்பளம் வாங்குறாங்கல்ல.
ஆ
இவங்க 2 பேரும் கார் வச்சிருக்கிறாங்க. கார் வச்சிருக்கிறோம்னா வசதியா தானே இருக்கிறாங்க. இப்ப வசதியா இருக்கவும் பூரா கொலை பண்றான், கொள்ளை அடிக்கிறானா?
இல்லை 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 இல்லை.
ஏமா அப்படின்னா நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய பெரிய பெரிய முதலாளிகளை பூரா அப்படி சொன்னீங்கன்னா கேஸ் போட்டுருவாமா? ஏமா அநியாயம் பண்றீங்க? நிறைய கேள்விகள் கவிதா ஜவஹருக்கு. பாரதி காலத்தில் வாழ்ந்த ஜமீன்தாரை உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க? தெரியாம அவன் வச்சிருக்க பங்களா இன்னும் இருக்கும்.
மிராசுதார் பங்களா இன்னும் இருக்கு, குறுநில மன்னர்கள் பங்களா இருக்கு. நாங்க எல்லாரும் அந்த பரம்பரைன்னு சொல்றவங்க இருக்கிறாங்க. சேத்தூர் ஜமீன்தார் இருக்கிறார், எட்டயபுரத்து மன்னர் வாரிசுகள் இருக்கிறாங்க. அவங்ககிட்ட போய் கேளுங்க, எங்க மூதாதையர்கள் போட்டோ இதுதான் வச்சிருப்பான். உங்களுக்கு போட்டோவாவது இருக்கா? உங்க தாத்தா படம் இருக்காமா? போட்டோ எடுக்க துட்டு கிடையாது. அதான் உண்மை. உங்க தாத்தா பேரே தெரியாது. 3 தலைமுறைக்கு முன்னாடி இருக்கிற பேர் கூட தெரியாது. காரணம், அவன் ஏழை, இந்த மண்ணில் காணாமல் போனவன். அதான் உண்மை. படிச்சவன் பணக்காரன், பணக்காரனுக்கு எல்லாம் இருந்தது. சார், நேருவை பத்தி ஏன் சொல்றாங்க? அந்த காலத்துல ஜவஹர்லால் நேருடைய, இன்னைக்கு நேருவை எல்லாரும் திட்டுறாங்க, அது வேற கதை. அவர் வீட்டுக்குள்ள குதிரைகள் பந்தயம் போகிற அளவு, அது வீடுனா அவர் இருந்த பெரிய நிலப்பரப்பு, அதுலதான் அவர் வீடு இருந்தது அலகாபாத்ல. குதிரை பந்தயம் நடக்குமா, குதிரைகள் ஓடுமா ஒரு வீடு? அவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான இடத்துல அவர் இருந்தார். அதனாலதான் அந்த காலத்துல வெளிநாட்டுக்கு போய் படிக்கிற அளவு அவங்களுக்கு வசதி இருந்தது. வெளிநாட்டுக்கு எப்படி படிக்க போனார்? பணக்காரராக இருந்ததால் போனார். சாதாரண ஏழைக்கு அது கிடைச்சிருக்குமா? இன்னைக்கே இதே மதுரையில எல்கேஜிக்கு 4.5 லட்சம் 5 லட்சம் வாங்குற ஸ்கூல் இருக்கா இல்லையா?
இருக்கு இருக்கு இருக்கு.
அங்கெல்லாம் மேலை நாட்டு படிப்பு சொல்லித்தரப்படுகிறது. மதுரையில் இருக்கு. நீங்க அந்த ஸ்கூல்ல போய் சேர்க்கணும்னா செவி செல்வத்தோட போயிருவீங்களாமா? எங்களிடம் செவி செல்வம் இருக்கிறது, வாழை செல்வம் இருக்கிறது, தக்காளி செல்வம் இருக்கிறது, எல்லாத்தையும் போட்டு குப்பையில போடுன்னுவான். என்ன வேணும்? காசு வேணும் பேசுறாங்க. அதை விட கவிதா ஜவஹருக்கு ஒரு நல்ல யோசனை. ஒரு பையன் தன் தகப்பன் ஏழை என்பதால் அடுத்த வீட்டு பணக்காரரை அப்பா என்பாரா கேட்டாங்கல்ல. நீ அப்பானாலும் அவன் உன்னை மகன் ஏத்துக்குவானா?
அதானே.
பணக்காரனத்தையா மகன் ஏத்துக்குவான், பணக்காரன் பணக்காரனைத்தான் நண்பனே ஏத்துக்குவான். அதான் உண்மை. அவன் சாதாரண ஆளை சேர்த்துக்க மாட்டான். இந்த காலத்துல என்ன நடக்குதுன்னே தெரியாம வரிசையா பேசியிருக்கிறாங்க. அதை விட முக்கியம், பணக்காரர்கள் படிக்காதவர்களாக இருந்தால் ஐடி எப்படி ஃபைல் பண்றது? அதுதான் ஆடிட்டு இருக்காருல்ல. 1500 ரூபா கொடுத்தா எந்த ஐடியும் ஃபைல் பண்ணுவாரு. ஆமாங்க, படிச்சிருக்கிறீங்கம்மா, சம்பாதிக்கவே இல்லம்மா, எந்த ஐடிமா ஃபைல் பண்ணுவீங்க? சார் நான் படிச்சேன், இது உங்க என்னை பத்தி சொன்னதுனால சொல்றேன். இதே அமெரிக்கன் கல்லூரி மதுரையில பிகாம் படிச்சேன். நிறைய மார்க் வாங்கினேன், ரேங்க் வாங்கினேன். ஆனா 6 மாசம் எந்த வேலையும் இல்லாம இருந்தேன். பாப்பையா சார் ஐயாவுக்கு எனக்கு நல்லா தெரியும். 6 மாசம் வீட்டிலேயே இருந்தேன், வேலை கிடைக்கல. ஒரு நாள் காலையில பழைய சோறு சாப்பிட உட்கார்ந்து இருக்கும் போது எங்க அப்பா அப்படி வந்தாரு. அவர் ஒரு வாத்தியார். ஒரு வேலைக்கு போக துப்புல உனக்கெல்லாம் சோறு முக்கியமான்னு கேட்டார். இது நிஜமா நடந்தது.
நிஜமா நடந்தது. பழைய சாதம் தான் நான் சாப்பிட்டேன். ஒன்னும் இட்லி அதெல்லாம் அந்த காலத்துல கிடையாது. கையை உள்ள வச்சு அப்படியே எழுந்து வெளியில போனேன். ஒரு நாள் முழுக்க சாப்பிடாம இருந்தேன். வேலைக்கு போகாம இருந்தா என்ன வலி வரும்னு உங்களுக்கு தெரியுமா? நல்லா சம்பாதிக்கிறதுனால தெரியல. நிறைய கேள்விகள் கேட்டுக்கிறாங்க. சார், இப்போ நீங்க எல்லாரும் டிவியில பாக்குறீங்க, இங்க இருந்து அமெரிக்காவுக்கு போன பல பேர் இந்தியர்களை எப்படி அனுப்புறான்? கையை கட்டி காலை கட்டி. சார், அவெல்லாம் அங்க போய் திருடுனானா?
ரொம்ப ரொம்ப மரியாதையா.
நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, அவெல்லாம் அங்க போய் திருடுனானா? அங்க போய் கொள்ளையடிச்சானா? கொலை பண்ணானா? எதற்காக அவர்களை அப்படி அனுப்புகிறார்கள்? யோசிச்சு பாத்தீங்களா என்னைக்காது? அவெல்லாம் பஞ்சாப்ல இருந்து குஜராத்ல இருந்து போயிருக்கிறான். உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன், இதுவரைக்கும் அனுப்பப்பட்டவர்களில் தென் மாநிலத்தவர் ஒருவர் கூட இல்லை. நம்மால் முறையா போயிருக்கிறான், அது வேற கதை. எதுக்காக சார் போறாங்க? யோசிச்சு பாருங்க, நீங்க கேட்டு பாருங்க யார்கிட்டயாவது. இந்தியாவின் சராசரியான பெர் கேபிட்டா இன்கம், தனி நபர் வருமானம், இது அரசாங்கம் சொல்றது, ஒரு வருஷத்துக்கு 1,85,000 ரூபாய். ஒரு வருஷத்துக்கு தனி நபர் வருமானம் 1,85,000 ரூபாய். ஆனால் அமெரிக்காவின் தனி நபர் வருமானம் ஒரு வருஷத்துக்கு 61,27,500 ரூபாய் 2023ல. அப்படின்னா நாம 1,85,000 தான் ஒரு வருஷத்துக்கு சராசரியா சம்பாதிக்கிறோம். நான் அமெரிக்காக்காரன் 60 லட்சம் சம்பாதிக்கிறான். அதனால இவன் என்ன நினைக்கிறான், அங்க போனா பாத்திரம் கழுவியாவது சம்பாதித்து விடலாம் என்று எப்படியும் போய் அவமானப்பட்டு வருகிறார்கள் என்றால் பணம் இந்த மண்ணிலே எதையும் செய்ய தூண்டுகிறது. அதைத்தான் எங்க அணியில சொல்றோம்.
தவமுன் தவமுடையார்க்காகும் அவமதனை அதிலார் மேற்கொள்வது முயூவ விளக்க உரை. தவக்கோலமும் தவோழுக்கமும் உடையவர்க்கே பொருந்துவதாகும். அக்டோபர் கோலத்தை தவோழுக்கம் இல்லாதவர் மேற்கொள்வது வீண் முயற்சியாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. முற்பிறப்பில் தவ நோக்கம் பெற்றிருந்தவர்கே இப்பிறப்பில் தவம் செய்ய நேரும். அத்தகைய நோக்கம் இல்லாதவர் இப்போது தவத்தை மேற்கொள்வதும் வீண்தான். கலைஞர் விளக்க உரை. உறுதிப்பாடும் மன அடக்கமும் உடையவருக்கே தவத்தின் பெருமை வாய்க்கும். எனவே கட்டுப்பாடான ஒழுக்கம் இல்லாதவ தவமுன் தவமுடையார்க்காகும் அவமதனை அதிலார் மேற்கொள்வது முயூவ விளக்க உரை. தவக்கோலமும் தவோழுக்கமும் உடையவர்க்கே பொருந்துவதாகும். அக்டோபர் கோலத்தை தவோழுக்கம் இல்லாதவர் மேற்கொள்வது வீண் முயற்சியாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. முற்பிறப்பில் தவ நோக்கம் பெற்றிருந்தவர்கே இப்பிறப்பில் தவம் செய்ய நேரும். அத்தகைய நோக்கம் இல்லாதவர் இப்போது தவத்தை மேற்கொள்வதும் வீண்தான்.
கலைஞர் விளக்க உரை. உறுதிப்பாடும் மன அடக்கமும் உடையவருக்கே தவத்தின் பெருமை வாய்க்கும். எனவே கட்டுப்பாடான ஒழுக்கம் இல்லாதவ தவமுன் தவமுடையார்க்காகும் அவமதனை அதிலார் மேற்கொள்வது முயூவ விளக்க உரை. தவக்கோலமும் தவோழுக்கமும் உடையவர்க்கே பொருந்துவதாகும். அக்டோபர் கோலத்தை தவோழுக்கம் இல்லாதவர் மேற்கொள்வது வீண் முயற்சியாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. முற்பிறப்பில் தவ நோக்கம் பெற்றிருந்தவர்கே இப்பிறப்பில் தவம் செய்ய நேரும். அத்தகைய நோக்கம் இல்லாதவர் இப்போது தவத்தை மேற்கொள்வதும் வீண்தான். கலைஞர் விளக்க உரை. உறுதிப்பாடும் மன அடக்கமும் உடையவருக்கே தவத்தின் பெருமை வாய்க்கும். எனவே கட்டுப்பாடான ஒழுக்கம் இல்லாதவ தவமுன் தவமுடையார்க்காகும் அவமதனை அதிலார் மேற்கொள்வது முயூவ விளக்க உரை. தவக்கோலமும் தவோழுக்கமும் உடையவர்க்கே பொருந்துவதாகும். அக்டோபர் கோலத்தை தவோழுக்கம் இல்லாதவர் மேற்கொள்வது வீண் முயற்சியாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. முற்பிறப்பில் தவ நோக்கம் பெற்றிருந்தவர்கே இப்பிறப்பில் தவம் செய்ய நேரும். அத்தகைய நோக்கம் இல்லாதவர் இப்போது தவத்தை மேற்கொள்வதும் வீண்தான். கலைஞர் விளக்க உரை. உறுதிப்பாடும் மன அடக்கமும் உடையவருக்கே தவத்தின் பெருமை வாய்க்கும். எனவே கட்டுப்பாடான ஒழுக்கம் இல்லாதவ தவமுன் தவமுடையார்க்காகும் அவமதனை அதிலார் மேற்கொள்வது முயூவ விளக்க உரை. தவக்கோலமும் தவோழுக்கமும் உடையவர்க்கே பொருந்துவதாகும். அக்டோபர் கோலத்தை தவோழுக்கம் இல்லாதவர் மேற்கொள்வது வீண் முயற்சியாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. முற்பிறப்பில் தவ நோக்கம் பெற்றிருந்தவர்கே இப்பிறப்பில் தவம் செய்ய நேரும். அத்தகைய நோக்கம் இல்லாதவர் இப்போது தவத்தை மேற்கொள்வதும் வீண்தான். கலைஞர் விளக்க உரை. உறுதிப்பாடும் மன அடக்கமும் உடையவருக்கே தவத்தின் பெருமை வாய்க்கும். எனவே கட்டுப்பாடான ஒழுக்கம் இல்லாதவ தவமுன் தவமுடையார்க்காகும் அவமதனை அதிலார் மேற்கொள்வது முயூவ விளக்க உரை. தவக்கோலமும் தவோழுக்கமும் உடையவர்க்கே பொருந்துவதாகும். அக்டோபர் கோலத்தை தவோழுக்கம் இல்லாதவர் மேற்கொள்வது வீண் முயற்சியாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. முற்பிறப்பில் தவ நோக்கம் பெற்றிருந்தவர்கே இப்பிறப்பில் தவம் செய்ய நேரும். அத்தகைய நோக்கம் இல்லாதவர் இப்போது தவத்தை மேற்கொள்வதும் வீண்தான். கலைஞர் விளக்க உரை. உறுதிப்பாடும் மன அடக்கமும் உடையவருக்கே தவத்தின் பெருமை வாய்க்கும். எனவே கட்டுப்பாடான ஒழுக்கம் இல்லாதவ தவமுன் தவமுடையார்க்காகும் அவமதனை அதிலார் மேற்கொள்வது முயூவ விளக்க உரை. தவக்கோலமும் தவோழுக்கமும் உடையவர்க்கே பொருந்துவதாகும். அக்டோபர் கோலத்தை தவோழுக்கம் இல்லாதவர் மேற்கொள்வது வீண் முயற்சியாகும்.
அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. முற்பிறப்பில் தவ நோக்கம் பெற்றிருந்தவர்கே இப்பிறப்பில் தவம் செய்ய நேரும். அத்தகைய நோக்கம் இல்லாதவர் இப்போது தவத்தை மேற்கொள்வதும் வீண்தான். கலைஞர் விளக்க உரை. உறுதிப்பாடும் மன அடக்கமும் உடையவருக்கே தவத்தின் பெருமை வாய்க்கும். எனவே கட்டுப்பாடான ஒழுக்கம் இல்லாதவ தவமுன் தவமுடையார்க்காகும் அவமதனை அதிலார் மேற்கொள்வது முயூவ விளக்க உரை. தவக்கோலமும் தவோழுக்கமும் உடையவர்க்கே பொருந்துவதாகும். அக்டோபர் கோலத்தை தவோழுக்கம் இல்லாதவர் மேற்கொள்வது வீண் முயற்சியாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. முற்பிறப்பில் தவ நோக்கம் பெற்றிருந்தவர்கே இப்பிறப்பில் தவம் செய்ய நேரும். அத்தகைய நோக்கம் இல்லாதவர் இப்போது தவத்தை மேற்கொள்வதும் வீண்தான். கலைஞர் விளக்க உரை. உறுதிப்பாடும் மன அடக்கமும் உடையவருக்கே தவத்தின் பெருமை வாய்க்கும். எனவே கட்டுப்பாடான ஒழுக்கம் இல்லாதவ தவமுன் தவமுடையார்க்காகும் அவமதனை அதிலார் மேற்கொள்வது முயூவ விளக்க உரை. தவக்கோலமும் தவோழுக்கமும் உடையவர்க்கே பொருந்துவதாகும். அக்டோபர் கோலத்தை தவோழுக்கம் இல்லாதவர் மேற்கொள்வது வீண் முயற்சியாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. முற்பிறப்பில் தவ நோக்கம் பெற்றிருந்தவர்கே இப்பிறப்பில் தவம் செய்ய நேரும். அத்தகைய நோக்கம் இல்லாதவர் இப்போது தவத்தை மேற்கொள்வதும் வீண்தான். கலைஞர் விளக்க உரை. உறுதிப்பாடும் மன அடக்கமும் உடையவருக்கே தவத்தின் பெருமை வாய்க்கும். எனவே கட்டுப்பாடான ஒழுக்கம் இல்லாதவ தவமுன் தவமுடையார்க்காகும் அவமதனை அதிலார் மேற்கொள்வது முயூவ விளக்க உரை. தவக்கோலமும் தவோழுக்கமும் உடையவர்க்கே பொருந்துவதாகும். அக்டோபர் கோலத்தை தவோழுக்கம் இல்லாதவர் மேற்கொள்வது வீண் முயற்சியாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. முற்பிறப்பில் தவ நோக்கம் பெற்றிருந்தவர்கே இப்பிறப்பில் தவம் செய்ய நேரும். அத்தகைய நோக்கம் இல்லாதவர் இப்போது தவத்தை மேற்கொள்வதும் வீண்தான். கலைஞர் விளக்க உரை. உறுதிப்பாடும் மன அடக்கமும் உடையவருக்கே தவத்தின் பெருமை வாய்க்கும். எனவே கட்டுப்பாடான ஒழுக்கம் இல்லாதவ.